தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சியில இருந்து அடுத்து ஒரு அதிரடியான அறிவிப்பு பாத்தீங்கன்னா வெளியில வரப்போகுது. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்ச நடிகர் விஜய் இப்போ கட்சிக்கான உறுப்பினர் சேர்க்கையில ரொம்பவே பிஸியா இருக்காரு. 48 மணி நேரத்துல 50 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்து அரசியல் கட்சிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த அதிர்ச்சியில இருந்து அரசியல் கட்சிகள் இன்னும் வெளியில வரல. இதுக்கிடையில thalapathy பாத்தீங்கன்னா கட்சி ரீதியா அடுத்த ஒரு சரவெடியை இறக்க போறாராம். அதாவது அடுத்த வாரம் தமிழக வெற்றி கழகம் கட்சியோட கொடியை thalapathy அறிமுகப்படுத்த போறாரு அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு அபிஷியலான நியூஸ் பாத்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு தப்ப thalapathy பண்றாரு அப்படின்னா கட்சிக்கான கொடி அறிமுகப்படுத்துறதையும் ஒரு வீடியோ மூலமா தான் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஒரு கட்சியோட கொடி அறிமுகப்படுத்தும் போது மக்கள் மத்தியில நேரடியா thalapathy பண்ணாரு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏற்கனவே thalapathy ட்விட்டர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, சோசியல் மீடியால அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு விமர்சனங்கள் இருந்துட்டு இருக்கு. சோ அதுக்கு ஏத்த மாதிரி தளபதியும் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ மூலமா கட்சி அறிவிப்புகளை கொடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பா thalapathy இதை மாத்திக்கிட்டு மக்களை நேரடியா சந்திச்சு அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற விமர்சனத்தை கண்டிப்பா நம்ம ஏத்துக்கணும். சோ அடுத்த வாரம் ஒரு வீடியோ மூலமா கட்சியோட கொடியை அறிவிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அது நடக்குமா அப்படின்ட்டு தெரியல. ஏன் அப்படின்னா இன்னும் ஒரு வாரத்துல நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி அனௌன்ஸ்மெண்ட் வெளியில வந்தாலும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கட்சி கொடி அறிவிப்பாங்களா அப்படின்ட்டு தெரியல. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா thalapathy கட்சியோட சின்னம் மாநாட்டுல அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. சோ இப்போ அரசியல் களத்துல பரபரப்பா பேசப்படுற ஒரு அரசியல் கட்சி எது அப்படின்னா அது தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சி தான். சோ தளபதியும் பாத்தீங்கன்னா மக்களை ஆக்டிவா வச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு வார வாரம் ஏதாவது பண்ணிட்டே தான் இருக்காரு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீக் கட்சியோட கொடி அனௌன்ஸ்மெண்ட் வருதா இல்லையா அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.